ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, நாளை வெள்ளிக்கிழமையில் நீ நினைத்த காரியம் நிச்சயமாக நல்லதொரு விதமாக முடியும், கூடி வரும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை அருமையான வெள்ளிக்கிழமை நன்னாளில் நல்லதொரு விடியலில் நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் தரும் நல்ல செய்தி நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும் நாளை. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் அது இருள் நீங்கி வெளிச்சமாகும் நேரம்தான். நம்பிக்கையோடு நாளை காலை எழு, வெற்றி உன்னிடத்தில் வந்து சேரும். முருகா, எனக்கு இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான நல்லதொரு நிகழ்வு ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நான் சொல்வதை இப்பொழுது கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியும். முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கும் நிச்சயமாக. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது நல்லதொரு விதமாக. துன்பப்பட விடமாட்டேன் என் செல்ல பிள்ளையை. முருகா, உனக்கான சில நேரங்களில் வாழ்க்கையில் தடை ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை எல்லாம் தடைகள் தடைகள் என்று மட்டும் தவறாக எடுத்து விடாதே. அவையெல்லாம் எப்படி வெற்றிக்கான படிக்கட்டுகள் என்று நினைத்து பெருமைக்காக எடுத்துக்கொள். என் செல்லமே, நீ வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ சாதிக்க வேண்டும். நீ சாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. உன்னிடத்தில் என்ன இல்லை? நல்லதொரு திறமை இல்லையா? நல்லதொரு அறிவு இல்லையா? உன்னிடத்தில் திறமைகள் கொட்டி கிடக்கிறது. அந்த திறமையை முதலில் வெளிக்கொண்டு வா. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதும். நமக்கு எப்போதும் எந்த சூழலிலும் நல்லதொரு வழி உண்டு, நிச்சயமாக கிடைக்கும். அந்த வழி நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் உனக்கு நான் அமைத்து கொடுப்பேன். சாமர்த்தியம் மற்றும் திறமை, வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. புரிகிறதா? நமக்குள் உள்ள சக்திகளை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும், திறமைகளை வெளிக்கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் உனக்கு நல்லதொரு நேர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள் இருக்கிறது. அதைத்தான் அப்பொழுது உனக்கு நான் தட்டி தட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறேன். நீ சோர்ந்து போகும் சமயத்தில் என் செல்லமே, உனக்கு நல்லதொரு அறிவு இருக்கிறது, நல்லதொரு திறமை இருக்கிறது, சோர்ந்து போகாதே, எதையும் துணிந்து எழுந்து நின்று போராடு போராடு என்று.
அதைத்தான் உனக்கு நான் அப்பொழுது அப்பொழுது உனக்கு நான் சுட்டி காட்டுவதெல்லாம் அதுதான். என் செல்லப்பிள்ளையே, உனக்குள் இருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வா. சோர்ந்து போகாதே. தடைகள் வரத்தான் செய்யும். அவை எல்லாவற்றையும் படிக்கட்டுகளாக எடுத்து வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே சென்று கொண்டே இரு. உனக்கு பக்கபலமாய் துணையாக உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? நான் நடத்தி காட்டுகிறேன். உன் விருப்பம் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது. உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன். புரிகிறதா? உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான் நடக்கும். பிறகு எட்டாத உயரத்துக்கு சென்று விடுவாய். உன் ஆசைகள் ஒவ்வொன்றாக நிச்சயமாக படிப்படியாக நிறைவேற்றித் தருவேன். நீ ஆசைப்படலாம், முருகா நான் எடுத்தவுடன் பெரிய ஆளாக ஆக வேண்டும் என்று. அது மட்டும் நினைக்கவே நினைக்காதே. வாழ்க்கையில் எல்லோரும் படிப்படியாகத்தான் முன்னேற வேண்டும். இன்று ஒரு படி, நாளை அடுத்தபடி, அதற்கு அடுத்த அடுத்தபடி. இவையெல்லாம் எப்படி என்றால் உனக்கு அனுபவ ரீதியாகத்தான் ஒவ்வொரு படிக்கட்டுகளையும் நான் கொண்டு செல்வேன். எடுத்தவுடன் வீட்டு வசதி வாய்ப்புகளோடும் யாரும் வந்ததில்லை. அப்படி எப்படி ஆனால் சில பேர் அப்படி வருவார்கள், அதே மாதிரி காணாமல் போய்விடுவார்கள். புரிகிறதா? வசதி வாய்ப்புகள் பெரிய, என்னப்பா திடீரென்று அவன் பெரிய ஆளாகிவிட்டு நாம் காரு பங்களா என்று எல்லா வசதியோடு இருக்கிறானே என்று சொல்வார்கள். அது ஒரு சில நாட்களை கழித்து நீ அதே பகுதிக்கு சென்று அவனை தேடினால் அவன் இருக்க மாட்டான். என்னாச்சு என்று கேட்டாலாம், அப்போ அவன் பல பேருடைய கஷ்டங்களையும் வைத்தெரிச்சலையும் சம்பாதித்தது அதே மாதிரி காணாமல் போய்விட்டது. இதை நீ கண்கூடாக பல பேரிடத்தில் பல இடங்களில் நீ பார்த்திருப்பாய். அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் முருகப்பெருமான், அவசரப்படாதே. உன் வருங்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன் நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உன் வாழ்க்கை ஜொலிக்கும். அது தன்னாலாகவே அதுவே ஜொலிக்கும் என் செல்லமே. அதே நேரத்தில் மகிழ்ச்சியான முகம்தான் எப்போதும் அழகான முகம். புரிகிறதா? யாரிடத்திலும் மூஞ்சை உர் என்று வைத்துக்கொண்டு யாரிடத்திலும் பேச வேண்டாம். அது எல்லோரும் பார்ப்பவர்களுக்கு உன்னிடத்தில் பேசுவதற்கே அருவருப்புப்படுவார்கள், இவன் ஏன் இப்படி இருக்கிறான் என்று. மும்முக மலர்ச்சியோடு எல்லோரிடத்திலும் பேச கற்றுக்கொள். சாந்தமாக பேசு. அவர்களே கோபப்பட்டு பேசினாலும் அவர்களிடத்தில் உன் புன்முறுவலை காட்டி கோபப்பட வேண்டாம் என்று அமைதியாக சொன்னாலும் அவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். விதி என்பது உனக்கு நீயே உருவாக்கிக் கொள்வது. உனது விதியை நீ உருவாக்க தவறும்போது அது தலைவிதியாகிறது. புரிகிறதா? உனது வாழ்க்கையில் சில கசப்பான விஷயங்கள் நடந்திருந்தால் அந்த சமயத்தில் நீ விவேகமானவராக மாறியிருக்க வேண்டும். அப்படி மாறினாய் என்றால் காயப்பட்டவராக அல்ல, விவேகமானவராக இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். இதை பற்றியும் நீ சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னோக்கி சென்று கொண்டே இரு. கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். மற்றவர்கள் மதிக்கும்படி உன் வாழ்க்கையை நிலை மாறப்போகிறது. என் செல்லமே, உன்னை எப்போதும் நீ குறைவாகவே எடை போடாதே. உன்னை குறைவாக நினைத்தவர்கள் உன் பெருமைகளை அறியும் நேரம்தான் வந்துவிட்டதே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. நாளை வெள்ளிக்கிழமை நல்லதொரு நாள். முருகப்பெருமானின் அருள் நிச்சயமாக உனக்கு கடாட்சமாக கிடைக்கும். காலை எழுந்தவுடன் முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே எழு. உனக்கான பொழுது நல்ல பொழுதாக விடியும். நீ நல்ல நிலைமைக்கு வந்து விடுவாய் என் செல்லமே. ஏனென்றால் உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. திடீர் திருப்பத்தால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி என்று இந்த நாமத்தை நீ இரவு தூங்குவதற்கு முன் ஒரு 7 முறை சொல்லிவிட்டு தூங்கு என் செல்லமே. உனக்கான பொழுது நல்ல பொழுதாக விடியும். ஆம், நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு உனக்கானது. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.